கோவிந்தா கோவிந்தா. ஹாய்ங்க, இன்னைக்கு எங்க வீட்ல வந்து புரட்டாசி முதல் சனிக்கிழமை வந்து சாமி கும்பிட்டோம். சாரி தான் கட்டலாம்னு நினைச்சேன். ஆனா வந்து அம்மா எல்லாமே அவசர அவசரமா செஞ்சாங்களா, சரி டைம் வர ஆயிடுது படைச்சிடணுன்றதுனால சாரி கட்டி மேக்கப் போட டைம் கிடையாது. அதனால வந்து ஃப்ராக்லேயே வந்து சாமி கும்பிட்டேன். இன்னைக்கு எங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா என்னென்ன ஸ்பெஷல் உங்களுக்கு நான் காட்டுறேன். இங்கே வாங்க. இது வந்து எங்க வீட்டில் நாங்கள் இப்படி தான் பழக்கம் எங்களுக்கு. அதனால இந்த மாதிரி வந்து சாமிக்கு படையல் போட்டிருக்கோம். வெண்பொங்கல், அது கூட வந்து தயிர், கொஞ்சம் சர்க்கரை இல்லை வெல்லம் போட்டிருப்பாங்க. அப்புறம் வந்து எப்பவுமே 2 வடை செய்வாங்க. இன்னைக்கு அம்மா ஒரு வடை தான் செஞ்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பொரியல் பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் பொரியல், கொத்தரைக்காய் பொரியல், வாழைக்காய் பொரியல், உருளைக்கிழங்கு பொரியல், 5 பொரியல் செஞ்சுருக்காங்களா. அப்புறம் வந்து சாம்பார், ரசம், மோர், வெள்ளை சாப்பாடு, பொங்கல், இதெல்லாம் வந்து இருக்கும். இது வந்து அப்புறம் வந்து பாயாசம். இதெல்லாம் தான் வந்து இன்னைக்கு ஸ்பெஷல் எங்க வீட்டில். ஸோ நம்ம சனிக்கிழமை கும்பிடும்போது வந்து பெருமாளுக்காக வந்து இந்த மாதிரி படம்லாம் வரைஞ்சு, அதுக்கப்புறம் வந்து அழகா துளசி, இந்த பூவெல்லாம் வச்சு மாலை கோத்து சூப்பரா வந்து எங்க அம்மா டெக்கரேட் பண்ணிருக்காங்க. இன்னைக்கு நான் ஒரு வேலை கூட செய்யல, எல்லாமே அம்மா தான். வாங்க எல்லாரும் போய் சாப்பிடலாம். உங்க வீட்டுல புரட்டாசி மாசம் எந்த சனிக்கிழமை நீங்க சாமி கும்பிடுவீங்கன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லிடுங்க. நாங்க வழக்கமா 3வது சனி கும்பிடுவோம். பட் இந்த டைம் வந்து ஃபர்ஸ்ட் சனியே கும்பிட்டுட்டோம். இதுக்கப்புறம் கிளம்பி எங்க மாமியார் வீட்டுக்கு போக போறோம். எங்க வீட்டுல போயிட்டு அங்க சாமி கும்பிடுறத நாளைக்கு நான் அப்லோட் பண்றேன். பாய்.